தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான Annamalai அவங்க பூர்வீக ஊரில் இருக்கக்கூடிய அவருக்கு சொந்த அவருடைய தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய 2 ஜல்லிக்கட்டு காளைகள் மற்றும் அவர் தோட்டத்தில் இன்று வரை வளர்த்து வரக்கூடிய 200க்கும் மேற்பட்ட ஆட்டுக்குட்டிகள் மட்டும் இன்றி விவசாயியின் மகனான Annamalai IPS அண்ணாமலையாக உருவெடுக்க அவருக்கு ஊக்கம் கொடுத்த அவரது தோட்டத்து வீட்டையும் தமக்கும் ஊருக்குள் வீடு உள்ளது என்பதற்காகவே பெயர் அளவில் பூர்வீக ஊருக்குள் Annamalai வைத்திருந்த அவரது பூர்வீக வீட்டையும் இன்று காண உள்ளோம்.
இது Annamalai அவர் வீட்டுங்க.
மச்சான்
அவரும் டிகிரி முடிச்சு பாருங்க.
முடிச்சிருக்காங்க. என்ன வேலை
ஏன்னா பிஸ்னஸ், அவங்க வந்து பிஸ்னஸ் வந்து கல்குவாரி.
வந்து ஆடு மாடு மேய்ச்சி தான் எங்கள் அப்பா வந்து படிக்க வச்சார் அப்படின்னு சொல்கிறப்ப பலரும் வந்து அவர் கிண்டலாக கேலியாக பார்க்குறாங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக.
எப்படி எப்படி?
அவர் தோட்டத்தை காமிச்சிடலங்க.
ஆமாம், இப்போ நம்ம பார்த்துட்டு வந்த தோட்டம்.
அங்கே இருந்துங்க சைக்கிளில் ரெண்டு அங்கேயே காலையில் எழுந்திரிச்சோம், விவசாய வேலையை பால் பீச்சுறதுங்க, ஆடு மாடு முடுக்கிறது.
ம் ம்
இந்த தம்பியெல்லாம் காலேஜ் போனதுக்கப்புறம் தான் வந்தாங்க வைங்களேன்.
ம் அது வரையும் தோட்டத்தில் தான் இருந்தாங்க எல்லாருமே.
தோட்டத்தில் இருந்தாங்க.
இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தோமே, அது எல்லாமே அவங்களோட ஆடு தானா?
ஆமாம், அது கம்மிங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான Annamalai அவர்கள் பற்றி இதுவரை நீங்கள் கேள்விப்பட்ட தகவல் மட்டும் இன்றி இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பல சுவாரஸ்யமான தகவல்களை நாம் இந்த காணொளியில் காண உள்ளோம். எனவே காணொளியை முழுமையாக காணும்படி தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம்தாங்க அண்ணாமலையோட பூர்வீக ஊரான தொட்டம்பட்டி. இந்த தொட்டம்பட்டி கரூர் மாவட்டத்தில் சின்னதாராபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய குக்கிராமம் தாங்க. பேருந்து வசதி இன்னைக்கு வரைக்கும் இல்லாத இந்த கிராமத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தார் சாலையை அமைச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறிய குக்கிராமமான இந்த தொட்டம்பட்டியில் Annamalai அவங்கள பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி அப்படின்றது Annamalai அவருடைய பூர்வீக ஊரில் அவருக்கு சொந்தமான 30 ஏக்கர் இடம். இந்த இடத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அவருடைய பண்ணை வீட்டை தான் இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம்ன்றது 30 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இதுக்கு நடுவில் தான் அவருடைய தோட்டத்து வீடு அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் இந்த ஊருக்குள்ளேயே அவருக்கு தனித்தனியாக இன்னொரு 40 ஏக்கர் இடங்களும் இருக்குதுங்க. அண்ணாமலையோட தோட்டத்துக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த காலம் அப்படின்றது நல்ல ஒரு மழை காலம் அப்படின்றதுனால நல்ல ஒரு பசுமையான காட்சி நமக்கு இப்போ தெரியுதுங்க. வேற எந்த காலகட்டத்தில் நீங்கள் இங்கே வந்தாலும் சரி, இந்த இடம் ஒரு பாலைவனம் போல் வறண்டு போய் தான் காட்சியளிக்கும். நீர்ப்பாசனம் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லாத வறண்ட பாறை பூமி தாங்க இந்த தொட்டம்பட்டி. அதனால விவசாயம் அப்படின்றது இந்த பூமியில் சாத்தியமே கிடையாதுங்க. வெறும் புதர் மண்டிய புதர் நிலமாக தான் இருக்குது. இந்த இடத்துல ஆடு மாடுகளை தவிர வேற எதுவுமே மேய்க்க முடியாத அளவுக்கு இந்த இடத்தோட அமைப்பு இருக்குதுங்க. விவசாயமே பண்ண முடியாத இப்படிப்பட்ட இந்த இடத்த ரொம்பவே பாதுகாப்பாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் இவங்க வளர்க்கக்கூடிய ஆடு பக்கத்து தோட்டத்தில் போய் மேய்ஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி பக்கத்து தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய ஆடு இவங்களோட தோட்டத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க தோட்டத்துக்கு ரொம்பவே பக்காவாக வேலி போட்டு தாங்க வச்சுருக்காங்க. ஆடு வளர்க்காதவங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய இடங்களை ஆடு வளர்க்குறவங்களுக்கு ஆண்டு குத்தகைக்கு விடுறாங்க. அதாவது 5 ஏக்கருக்கு ஆண்டுக்கு 6000ன்னு குத்தகை தொகையை வசூல் பண்ணுறாங்க.
5 ஏக்கர் இடத்துல அதிகபட்சமாக 20 ஆடுகள் தான் வளர்க்க முடியுமாங்க. அந்த அளவுக்கு தான் ஆடுகளுக்கு தேவையான தீவன பயிர் அந்த இடத்துலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Annamalai அவர்களுடைய தோட்டத்து வீட்டை முதல்ல பார்த்துடலாங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு அவங்க வாழ்ந்த வீடுங்கள. இந்த சீட்டில் அப்புறம் போட்டதுங்க.
அதுக்கு முன்னாடி ஓடு தான் இருந்துச்சு.
ஓடை போட்டிருந்தார். அந்த மாதிரி ஓடு தான் இருந்ததுங்க.
ஆ.
அந்த பில்டிங், அது பில்டிங் அந்த காலத்தில் எங்கள் தாத்தா கட்டினதுங்க.
ம்.
அந்த ரூமுங்க. இப்போ ஏசி இருக்குல்லங்க, அந்த ரூம் அந்த காலத்தில் அவங்க தாத்தாவே கட்டினது மச்சுங்க.
ஆமாம். ம். இப்போ அவங்க இதை வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இது கொஞ்சம் பூசி விட்டு அது உளுந்து ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு சீட் போட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் ஆர்டர் பண்ணீங்க.
அது பக்கத்தில் குடோன் அது.
அது ஆடு மாடு 30 வச்சுருந்தாருங்க அவங்க தாத்தா.
ஆ. 30 மாடா?
10 20 ஆடு வச்சுருந்தாங்க தாத்தா.
ஆ.
இப்போ Annamalai இப்போ ஆடு தான் மிஸ் பண்ணிட்டுங்க.
ம்.
இப்போ இது காளை வளர்த்துறாங்க ரெண்டு காலில் உள்ளுக்கு.
ஆ. காளை வளர்க்குறாங்களா?
ஆமாம் ஆமாங்க, ஜல்லிக்கட்டு கடை இந்த மண் செட்டு வளர்த்தாங்கன்னு நினைக்கிறேன். இதாக இருக்கு.
ம். இல்லை, ஒன்று நிற்கிது.
இங்கே ஒன்று, இந்த ஒன்று நிற்கிது. இது குட்டி ஓட்டாட்டில் கட்டி வச்சுருக்காங்க. ஆட்டில் ரூம்ஸ் எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க.
Annamalai அவர்களுடைய தோட்டத்து வீட்டில் தாங்க நம்ம இப்போ இருக்கிறோம். அவர் வளர்க்கக்கூடிய 2 ஜல்லிக்கட்டு காளைகளையும் பார்த்தோம். எதனால் Annamalai அவங்க 70 ஏக்கர் இடம் இருந்தாலும் அவங்களுடைய தாய் தந்தை ஆடு மேய்ச்சி அவரை படிக்க வச்சுருப்பாங்க அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 70 ஏக்கர் இடம் இருந்தாலும் இந்த இடம் விவசாயம் பண்ண முடியாத ஒரு இடம். அதனால் ஆடு மாடு மேய்ப்பது தான் இந்த ஊர் மக்களுடைய பிரதான ஒரு வருவாயை தரக்கூடிய ஒரு தொழிலாக இருந்திருக்குது. இந்த ஊரில் இப்போ பார்க்குறீங்க, இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு, நாட்டு காளை, அதே மாதிரி காவலுக்கு நாட்டு நாய் தான் வளர்த்துட்டு வர்றாங்க. Annamalai அவர்களுக்கு தொட்டம்பட்டி அப்படின்ற இந்த கிராமத்தில் ஊருக்குள்ளே ஒரு வீடு இருக்குதுங்க. அந்த வீடு இருந்தாலும் பெயரளவுக்கு ஊருக்குள்ளே இருந்திருக்குது. Annamalai அவங்க குடும்பம் முழுக்க முழுக்க Annamalai அவர்கள் கல்லூரிக்கு போகிற வரைக்கும் இந்த தோட்டத்து வீட்டில் தான் வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. Annamalai அவர்களுக்கு அவருடைய பூர்வீக ஊரான தொட்டம்பட்டி ஊருக்குள்ள வீடு இருந்தாலும் அந்த வீடு ஒரு பெயரளவுக்கு தாங்க இருந்திருக்குது. அந்த வீட்டுக்கு Annamalai அவர்கள் கல்லூரிக்கு போன பிறகு தான் அவங்களுடைய தாய் தந்தை அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அது வரைக்கும் Annamalai பிறந்ததிலிருந்து அவர் கல்லூரிக்கு போகிற வரைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தோட்டத்து வீட்டில் தான் Annamalai வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்கு காரணம் முக்கியமாக கால்நடை வளர்ப்பு தாங்க. கால்நடைகளை வளர்க்கும் போது அந்த கால்நடைகளை இங்கே விட்டுட்டு ஊருக்குள்ளே போய் வசிக்க முடியாது. கால்நடைகளை 24 மணி நேரமும் கவனிச்சிக்க வேண்டிய பொறுப்பு இருந்ததுனால அவங்க குடும்பம் இங்கேயே தங்கியிருந்திருக்கிறாங்க.
அதன் பிறகு Annamalai அவங்களுடைய கூட பிறந்த சகோதரி அவங்களுக்கு திருமணம் நிச்சயமான பிறகு தான் பூர்வீக ஊருக்குள்ள கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வீட்டை சரி செய்து அங்கே குடியேறி இருக்கிறாங்க. விடுமுறை நாட்களில் வீட்டுக்கு வரக்கூடிய Annamalai அவர்கள் பிரதானமாக ஆடுகளை மேய்ப்பதை தன்னுடைய வழக்கமாக வச்சிருக்காரு. ஆடு மேய்க்கும் போதே பள்ளி பாட புத்தகங்களை படிக்கிறது அண்ணாமலையோட வழக்கமாக. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலிருந்து தனக்கு ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா அதுக்கு படிப்பு ஒன்று தான் வழி அப்படின்னு படிக்கிறதுல ரொம்பவே ஆர்வத்தை செலுத்தியிருக்காரு Annamalai. அந்த படிப்பு ஒன்றை மூலதனமாக வச்சு இன்னைக்கு Annamalai அடைஞ்சிருக்கக்கூடிய அசுர வளர்ச்சி அப்படின்றது தமிழக மக்கள் கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தாங்க. அடுத்ததாக நம்ம இப்போ Annamalai அவருடைய பூர்வீக ஊரான தொட்டம்பட்டி அப்படின்ற கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அவருடைய பூர்வீக வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிராமம் அப்படின்றது ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்கணும்னா கூட ஒரு சிறிய கடை கூட இல்லாத ரொம்பவே ஒரு குட் கிராமம் தாங்க. ஒரு பின் போட்டால் கூட சவுண்டு கேட்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு கிராமமாக இந்த ஊர் இருக்குதுங்க. இப்போ நம்ம Annamalai அவருடைய பூர்வீக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. உங்கள் கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய இந்த வீடு தான் Annamalai அவங்களுடைய பூர்வீக வீடு. இந்த பூர்வீக வீடு அப்படின்றது இப்போ பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல முறையில் காட்சி அளித்தாலும் இந்த வீடு அப்படின்றது பயனற்று போய் தாங்க இருந்திருக்கு. முழுக்க முழுக்க தோட்டத்திலே தான் அண்ணாமலையோட குடும்பம் வாழ்ந்திருக்காங்க. அண்ணாமலையோட சகோதரி அவங்களுடைய திருமணத்துக்காக தான் இந்த வீட்டை பெயிண்ட் பண்ணி இந்த வீட்டுக்கு இவங்க மறுபடியும் வந்து குடியேறி இருக்காங்க. அதன் பிறகு மீண்டும் தோட்டத்துக்கே போனவங்க Annamalai அவருடைய திருமணத்துக்காக வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய சமயம் கூட Annamalai அவருடைய பூர்வீக வீடு பூட்டப்பட்டு தாங்க இருக்கு. Annamalai அவங்களுடைய தாய் தந்தை தற்சமயம் எங்கே வசிச்சுக்கிட்டு வர்றாங்க, Annamalai உடன் பிறந்த சகோதரி என்ன படிச்சிருக்காங்க, இப்போ அவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க தாத்தா கட்டின இந்த வீட்டோட மேலே தாமரை சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு, அதுக்கும் Annamalaibjpயில் சேர்ந்ததுக்கும் சம்பந்தம் இருக்கா போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை அண்ணாமலையின் பக்கத்து வீட்டுக்காரான அண்ணன் முறை உறவினர் நம்மக்கிட்ட ரொம்பவே சுவாரஸ்யமாக பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. அந்த தகவல்களையும் பார்த்துடலாம் வாங்க.
வணக்கங்க, என் பேர் தனபாலுங்க.
ஓகேண்ணா, இது என்ன ஊர்ண்ணே? இது என்ன மாவட்டம், என்ன ஊர்?
கரூர் மாவட்டம்ங்க.
ம்
சூடாமணி தொட்டம்பட்டிங்கிற சின்ன கிராமம் இதுங்க.
ம் சூடாமணி, முழு பேர் வந்து சூடாமணி தோட்டம்பட்டிங்களா?
தொட்டம்பட்டி, சூடாமணி தொட்டம்பட்டிங்க. சுருக்கத்துக்கு வந்து எஸ் தொட்டம்பட்டின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ நம்ம வந்தது நமக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, இந்த வீட்டோட பின்ன முகப்பில் பார்த்தீங்கன்னா மேலே தாமரை சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது.
ஆமாங்க,
இது வந்து இப்போ அவர் கட்சியில் சேர்ந்ததுக்கப்புறம் பொறிச்சதான்னு கேட்டால் இல்லைன்றாங்க. இது வந்து அவங்க தாத்தா காலத்திலேயே இருக்குன்றாங்க.
ஆமாங்க, ஆமாம் இருக்குது.
அது எப்படிண்ணே அது?
இது இன்னும் இயற்கையின் ஆச்சரியமாட்டிருக்குங்க.
ஆ, அந்த காலத்துலேயே அப்படி அமைஞ்சிருக்குது.
அது அமைஞ்சிருக்கு, இயற்கையாகவே அமைஞ்சிருக்குங்க.
ம். இப்போ இந்த மாதிரி ஒரு குட்கிராமத்தில் பிறந்துட்டு இங்கே பஸ் வசதியே இல்லை அப்படின்றப்ப எப்படி நான் அவர் போய் படித்தார், எப்படி எப்படி?
ஆமாங்க. அவர் தோட்டத்தை காமிச்சிடலங்க.
ஆமாம், இப்போ நம்ம பார்த்துட்டு வந்த தோட்டம்.
அங்கேருந்துங்க சைக்கிளில் 2 கிலோமீட்டர் போகணுங்க. அப்போ மண் தடம்.
ஓ, அங்கே இங்கே வீட்டில் இருக்க மாட்டாங்க, தோட்டத்தில் இருப்பாங்களா?
இப்போ நீங்கள் தார் ரோடு போட்டுருக்காங்க. அது ஆமாம், ஏன் அங்கே பண்ணையம் பார்த்துருந்தாங்களா?
ஆமாம்.
அதான் பக்கம். அங்கே எல்லாம் வசதி இருக்குதுங்க.
ஆ,
அதான் அங்கேயே இருந்தாங்க.
ஓகே. வீட்டுக்கு வந்து எப்பயாச்சும் தான் வந்துட்டு போவாங்க. தோட்டத்துலேயே தான் முழுக்க தங்கியிருப்பாங்க.
ஆமாம், மெயின் ஆமாம் ஆமாங்க.
ம்.
அங்கேயே காலையில் எழுந்திரிச்சும் விவசாய வேலையை பால் பீச்சுறதுங்க, ஆடு மாடு முடுக்கிறது, இந்த பணிகள் சரியாக இருக்குங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது இங்கேருந்து போயிட்டு அங்கேயே இருந்துக்குவாங்க.
ம்.
அப்புறம் குருகள் 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க வைங்களேன்.
வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமாங்க. தம்பியெல்லாம் காலேஜ் போனதுக்கப்புறம் தான் வந்தாங்க வைங்களேன்.
ம். அது வரையும் தோட்டத்தில் தான் இருந்தாங்க எல்லாருமே. இப்போ இங்கேருந்து ஸ்கூல்லாம் இங்கே லோக்கலில் படித்தாரா, வெளியில் படித்தாராண்ணா?
தோட்டத்தில் இருந்தாங்க. இல்லைங்க, லோக்கல் இங்கேயும் பண்ணி அவங்க அம்மா சொல்லுந்து வெளியில் ஒரு 2 வருஷம் படிச்சிருக்காருங்க.
ம்.
அதுக்கப்புறம் கரூருங்க ஆண்டனி ஸ்கூல் போயிருக்காருங்க.
ஆ.
அதுக்கு வரையும் எனக்கு தெரியுங்க.
ம்.
அதுக்குமே ஹாஸ்டலில் இருந்தாருங்க.
நீங்கள் என்ன முறையிலண்ணே அவருக்கு உறவினர்?
அவருக்கு எங்கள் வகையில் பங்காளின்னு சொல்லுவாங்க.
ம்.
பங்காளி எங்கள் முறையில் நான் பக்கத்து அண்ணன் முறையில் வந்து பக்கத்து வீடுங்க.
ம். ம்.
எங்கள் அப்பா அப்பாவெல்லாம் உள்ள ஒரே பாட்டாங்கிறது ஒரே வகைராவில் வந்தவங்க.
ஒரே வகையில் இருந்தீங்க.
ஆமாங்க.
ம். இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தோம், ஆடு மாடெல்லாம் இன்னமும் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பராமரிக்கிறார். ஆமாங்க
அதெல்லாம் ஆள் வச்சு பார்த்துட்டு இருக்காங்களாப்பா?
ஆமாங்க. ஏன்னா Annamalai கட்சி பணிக்கு போயிட்டான்.
ம்.
அப்பா அம்மாலாம் முடியல வயசாகிடுச்சுங்க.
ம்.
அவர் வேணா விட்டுட்டாருங்க அப்பா.
ம்.
அதனால் பண்ணை பார்க்கணும் அப்படின்ட்டு Annamalai ஆள் போட்டுங்க, ஆடு வாங்கி விட்டு காளை பண்ண வச்சு மாடு எருமையும் இருக்குது, நாட்டு மாடும் இருக்குங்க, எல்லாம் வச்சு பராமரிக்கிறாருங்க.
ம். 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 ம்.
நல்ல பையனாக இருப்பான்.
ஓகே.
ஆமாம்.
இப்போ வந்து வீடு வந்து பூட்டியிருக்காங்க. இப்போ அவங்க அப்பா அம்மாலாம் எங்கேண்ணே இருக்காங்க?
அவங்க கரூர் இருப்பாங்க.
ஆ.
இல்லை அக்கா வீடு ஒன்று தெல்லி பக்கத்தில் இருக்குங்க, அங்கே இருப்பாங்க.
அக்கா வீடுனா யாரோட அக்காண்ணா?
Annamalaioட அக்கா.
Annamalaioட சொந்த Annamalai.
ஆமாம், ஒரே அக்கா.
அவர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? ஒரே அக்கா தான்.
ஆமாங்க.
அவங்க வீடு வந்து இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குதுங்களா?
கரூர்லையும் குடியிருக்காங்க, தெல்லி பக்கத்துலேயும் வீடு இப்போ கட்டியிருக்காங்க. அது அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன அவருக்குன்னா அவங்க அக்காவோட அப்பா மாமனார் மாமியார் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க தோட்டத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க.
ஆ.
வீடு சும்மா இருக்க Annamalai போய் இங்கே இருக்குங்க பார்த்துக்குங்க.
ம். ம்.
அக்கா அங்கே வந்துடுவாங்க.
ம்.
அங்கே இருக்காங்க. ஏன்னா வயசு இங்கே வந்து ஆள் வசதி இப்போ பார்த்துங்களேன், அங்கே கிரசந்து ஆள் வந்துடுவாங்க வேலை செய்து கொடுக்குறதுக்கு.
ம். பார்த்துக்குவாங்க அவங்க.
ஆமாங்க
ம். இப்போ இந்த மாதிரி உட்கிராமத்தில் பிறந்தவர் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தார்.
ஆமாங்க
ஆனால் இன்றைக்கி அரசியலுக்கு புதுசாக வந்திருந்தாலும் இந்தியாவுடைய எந்த ஒரு அரசியல் நிகழ்வையும் வந்து விரல் நுனியில் வச்சு பேசுகிறாரு.
ஆமாங்க. கண்டிப்பாக
இந்த அளவுக்கு அவருக்கு திறமை வந்து சின்ன வயசுலேயே இருந்துச்சுங்களா?
கண்டிப்பாக இருந்திருக்கு. இல்லாமல் அந்த என்னமோ சொல்லுவாங்களே, ஒரு விதை போட்டால் அந்த விதையிலேருந்து மறந்து வருவாங்க.
ம்.
அந்த சிறு சின்ன மற்ற வளர்த்து வச்சுருக்காங்க.
ம்.
இல்லை அந்த அந்த இதில் இந்த வயசு வருங்களா? நீங்கள் சொல்லுங்கள்.
அதுதான் வயசு வந்து. ஆமாம்.
சிறு வயசுலேயே
ம்.
இல்லாமல் இறைவன் கொடுத்த வரணும் உனக்கு.
ம். ம். சரிண்ணே, சரி. இங்கே தோட்டம் மட்டும் அவங்களுக்கு எத்தனை ஏக்கர்ண்ணே இருக்கும்?
இங்கே அவங்களதுங்க கிட்டத்தட்ட 70 ஏக்கர் கிட்டத்தட்ட இருக்குங்க. ஆடு மாடு மேய்க்க காடுங்க, காடு தோட்டம் கம்மி தாங்க.
70.
தண்ணி வசதி இல்லாத ஊருங்க இது.
ஆ. ஓகே.
தண்ணி வசதி பத்தாதுங்க.
ம்.
போர் போட்டாலும் ஆமாங்க, தோட்டம்னா வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்கிறது தோட்டம்.
தோட்டம் வேறு, காடு வேறங்களா? ஆ. ஆ.
எங்களுக்கு தண்ணி இல்லைங்க.
ஓ, தண்ணி இல்லாமல் அப்படியே தரிசாக கிடந்தா காடு அது.
ஆமாம் ஆமாம். தோட்டம் கொஞ்சம் தான் தண்ணி பெய்யும்.
ம்.
ஒரு 50 சென்ட்டு அவ்வளோ.
ம்.
அதுக்கு ஆடு மாடு பச்சை பண்ணிக்குவோம்.
ம்.
போர் போட்ட போகிறதாலும் போர் தண்ணி வர்றதில்லைங்க. எனக்கு சக்ஸஸ் ஆகலைங்க.
ம்.
எல்லாம் ஃபெயிலாக தான் போர் போட்டவங்களாம்.
ம். அப்போ தோட்டன்றது கொஞ்சம் தான் காடாக வந்து ஒரு
ஆமாம், காரணம் ஆடு மாடு மேய்க்க தான் மெயின் வைங்களேன். இந்த மழை காலத்து இந்த மழை நம்பி நாங்கள் பிழைக்கிறோம் வைங்களேன். மேடு காட்டுக்காரங்க
ஒரு முக்கிய தொழிலாகவே இந்த ஆடு மேய்க்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறது தான் முக்கிய தொழிலே.
ஆடு மாடு தாங்க. முதல்ல அந்த காலத்து மாடு பெஸ்ட்டாக இருந்ததுங்க.
ஆ.
இப்போது ஆடு தாங்க.
ம். இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தோமே, அவங்க Annamalai அவங்க தோட்டத்தில் ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு உள்ள, அது எல்லாமே அவங்களோட ஆடு தானா?
ஆமாம், அது கம்மிங்க.
ஆ.
மறு 2-3 காடு மேய்ப்பு போயிருங்க.
ஓ, அங்கே மேய்கிறது கம்மி தான்.
ஆமாம் ஆமாம், அது வந்து சும்மா எல்லாம் இலைய ஆடுங்கிறத மேய்ங்க.
ஆ.
வெத்தாடம் தனியாக 100 ஆட்டுக்கு போங்க.
ஆ.
இளங்குடி 200 தனியாக ஆட்டுக்கு போங்க.
ம்.
நான் ஒரே ஆட்டு போட்டு மேய்க்க முடியாதுங்க.
ஒரே இடத்துல வச்சு மேய்க்க முடியாது.
ஆமாங்க, ஆடு அதிகம் இல்லைங்க, அதெல்லாம் மேய்க்க முடியாதுங்க.
ஆ. ஆனால் மேய்கிறது ஃபுல்லாக அவங்களோட இடத்துல தான் மேயும், அடுத்தவங்க இடத்துலலாம் மேய்க்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கிடையாது கிடையாது கிடையாது.
ம்.
அவங்களே அந்தளவுக்கு இருக்குங்க.
ம். ம்.
கஷ்டப்பட்டு படித்த பையனுங்க.
ம்.
அவங்க அப்பா மிரட்டியே வளர்த்தனாலும் அன்பு கட்டுப்பட்டு வந்த பையனுங்க.
ம். ம்.
அவங்க அப்பா கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாருங்க.
ம்.
இந்த ஆடு மாடு கிராமத்தை மேய்ச்சி பணம் கட்டணும் பண்ணலங்க ஃபீஸு.
ம். ம். இல்லை, அவர் அடிக்கடி வந்து ஆடு மாடு மேய்ச்சி தான் எங்கள் அப்பா வந்து படிக்க வச்சார் அப்படின்னு சொல்கிறப்ப பலரும் வந்து அவர் கிண்டலாக கேலியாக பார்க்குறாங்க.
நல்லா பொறுப்பாக இருந்தாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக உண்மைங்க, சரித்திரம் உண்மைங்க.
ஆ.
நான்லாம் கண்ணால் பார்த்தவனுங்க.
நம்ம நேராக வந்து பார்க்குறப்ப தான் தெரியுது அந்த.
கண்ணால் நான் பார்த்து வளர்ந்தவனுங்க.
ம்.
அந்த அவங்க அம்மா ஆடு முடிக்கிட்டு போவாங்க, இல்லை அப்பா சைக்கிள் முடிக்கிட்டு வருவார்.
ம்.
ஆள் ஒரு ஆள் லேடிஸ் தான் வச்சுருப்பாங்க, இல்லை அது ஒரு நாளைக்கு முடிக்கிட்டு வருவாங்க, இல்லை அது வேறு வேறு கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
உங்கள் சொந்த உழைப்பாலே முன்னுக்கு வந்தாங்க.
ம்.
ஆடு மாடு வச்சு அவங்க அப்பா டெவலப்பே ஆனாருங்க.
ம்.
அந்தளவுக்கு மேய்ச்சா இருக்குது. Annamalai லிட்டர் ஆடு முடிட்டு போவான், எல்லாம் பார்த்துக்குவானுங்க.
ம். இப்போ இங்கே கடைசியாக அந்த வீட்டுக்கு எப்போண்ணே வந்தார்?
லாஸ்ட்டாக வந்துங்க இந்த நடப்பயணம் வச்சுருந்தாங்கல்லங்க.
லாஸ்ட் டைமு. ஆமாம்.
அப்போ சுத்தா வந்து வந்தாப்பிள்ளைங்க.
ம்.
அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு ரெண்டு தடவை வந்துட்டு போனோம்னு சொன்னால் எனக்கு தெரியாதுங்க.
ம். ஓ, தோட்டத்துக்கு வந்து ஆடு மாடெல்லாம் பார்க்குறதுக்கு வருவார்.
பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவாப்பிள்ளைங்க. டைம் இருக்காதுங்க அவனுக்கு.
ஆ. ஆ.
அந்த ஆடு மாடு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா வந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த தகவல் சொல்கிறாங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியாதுங்க.
சரி சரி. அவங்க அக்கா என்னென்ன படிச்சிருக்காங்க?
அவங்க 2 டிகிரி முடிச்சிருக்காங்க.
2 டிகிரி முடிச்சிருக்காங்க. அவங்க அக்கா வீட்டுக்கார் மச்சான் முடிச்சிருக்காங்க.
ஆமாம், அவரும் 2 டிகிரி முடிச்சிருப்பாருங்க.
என்ன வேலை?
ஏன்னா பிஸ்னஸ், அவங்க வந்து பிஸ்னஸ் வந்து குவாரை குவாரை.
குவாரி. ம். அது எத்தனை வருஷமாக பார்க்குறாங்க?
அவங்க அக்காவோட மாமனாரே ஆரம்பிச்சார்.
ஓ.
அவர் சுய உழைப்பிலேயே நீட்டாக அவரே குழி இறங்கி மருந்தில் வச்சு வெடித்து பாறையிலெல்லாம் பார்த்து ஆள் விட்டு இன்னும் பார்த்து அவரும் பார்ப்பார்.
ஆ. ம். இப்போ குவாரி.
இவங்க மேனேஜ்மெண்ட் தான்.
ம். இப்போ 2 தலைமுறையாக அவங்க குவாரி பிஸ்னஸில் இருக்காங்க ஆரம்ப காலத்துலேருந்து.
ஆமாங்க, அப்பா ஆரம்பிச்சு சன்.
ஆ, ஓகே ஓகே ஓகேண்ணா. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, வணக்கம்.